நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு கர்நாடகா ஸ்டைல் மாங்காய் பிக்கிள் கிரேவி எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான சாமான்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன கட்டி வெல்லம், கொஞ்சமா புளி, ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், 10 காஞ்ச மிளகாய். இதெல்லாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ இந்த சாமான் எல்லாம் நான் வந்து இந்த பெரிய கரண்டியால மெஷர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கிரேவி வந்து அதிகமாக வேணும், அதனால நான் இந்த கரண்டியில போட்டுருக்கேன். பட் நான் சொன்ன அளவெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்பூன்ல மெஷர் பண்ணி ஒரு தடவை பண்ணி பாருங்க. நன்னா வந்ததுன்னா நீங்க நிறையா பண்ணிக்கலாம் என்ன மாதிரி. ஸோ இப்போ பாருங்க, நான் வந்து இந்த மாங்காய் தான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த கிளிமூக்கு மாங்காய் தான் எடுத்துட்டு இருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு இந்த மாங்காயில தான் பண்ணணும். இந்த புளிப்பு மாங்காய் வந்து இந்த டிஷ்ல பண்ணக்கூடாது. ஸோ புளிப்பு இல்லாத ஆர் புளிப்பு கம்மியா இருக்கிற மாங்காய் எனி திங் is fine. புளிப்பு கம்மியா இருக்கிற இந்த மாங்காய் தான் எடுத்துக்கணும். இப்போ நான் அந்த மாங்காயை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சாமானெல்லாம் வறுக்கலாம். முதல்ல ஒரு சூடான கடாயில் கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். ஸோ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். நம்ம கொஞ்சமாக போட்டிருக்கிறதால ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து it's better always to கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் தனித்தனியாக வறுக்கிறது தான் நல்லது. ஏன்னா வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாக வறுபட்டுரும், அப்புறம் வந்து நல்லா இருக்காது. ஸோ நான் கொஞ்சமாக போட்டுருக்கிறதுனால நான் இப்படி வறுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தேன்னா கடுகு. கடுகு வந்து நல்லா வறுத்துக்கலாம். கடுகு வந்து நல்லா சடச்சடன்னு வெடிக்கும். அந்த மேலெல்லாம் கொஞ்சம் நல்லா அப்படியே வெள்ளையா ஆயிண்டு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். இங்கே பாருங்க, இப்போ நல்லா வறுபட்டுருது. ஸோ இதை எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் வந்து அரிசி போட போகிறேன். அரிசி வந்து ஃபுல்லாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணுங்கிறது இல்லை. நீங்கள் போட்ட உடனேவே பார்க்கலாம், அது வந்து நல்லா வெள வெளேர்னு மாறிண்டு வரும். ஒரு மாதிரி பஃபியாக வெள வெளேர்னு ஆயிண்டு வரும். ஸோ அந்த பதத்துக்கு வந்த உடனேவே நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம அரிசி எடுத்தாச்சு. அடுத்ததாக நான் வந்து ஜீரகத்தை சேர்த்துக்க போகிறேன். ஜீரகத்தை ரொம்ப ஓவராக வறுத்துடக்கூடாது. அதை வந்து லேசாக ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி வாசனை வந்துடும், அது நல்லா இருக்காது. ஸோ சும்மா ஜீரகத்தை ஒரு 4 பெரட்டி இந்த மாதிரி பெரட்டி எடுத்து வச்சுட்டுருணும். இப்போ பாருங்க, ஜீரகத்தை செப்பரேட்டாக எடுத்துட்டாச்சு. அடுத்ததா வெந்தயம். வெந்தயம் ரொம்ப டக்குன்னு ஆகிடும். எண்ணெய் கடாய் நல்லா சூடாக இருக்குது, அதனால சும்மா 2 வறு வறுத்தேனாலே அது நல்லா அந்த ப்ரௌன் கலர்ல, கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்துடும். அதை எடுத்துட்டேன் நான். அடுத்ததா வந்து காஞ்ச மிளகாய். நான் வந்து இங்கே ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கு என்கிட்ட இந்த காஞ்ச மிளகாய், அதனால நான் வந்து 12 போட்டிருக்கேன். பட் நான் சொல்ற அளவுக்கு 10 போரும். ஒரு மாங்காய்க்கு இந்த அளவு, அதுதான் நான் சொன்ன கணக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது பேட்கி மெடிசின் காய் இருந்தால் நல்லா கலர் கொடுக்கும். நம்ம கிட்ட அது இல்லை, அதனால நான் வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும் இந்த டிஷ்ஷு.
ஸோ இப்போ வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் வறுத்துட்டு இருக்கிற சாமான் எல்லாம் ஆற வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் கூட விடணும். ஏன்னா இது வந்து நான் சொல்ற மாதிரி இது வந்து பிக்கிள் கிரேவி. அதாவது இது ஊறுகாயமாவும் வச்சுக்கலாம், இல்லைன்னா கிரேவியாவும் நல்ல சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இது. ஸோ அதனால இது ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறதால இது பிக்கிள் கிரேவி, அதனால கொஞ்சம் எண்ணெய் கூட தேவைப்படும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வந்து இந்த அசஃபுடிட்டா, அதாவது பெருங்காயத்தை வந்து கட்டி பெருங்காயத்தை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த வந்து நம்ம வறுத்து வச்சுட்டு இருக்க சாமானோட இந்த பெருங்காயத்தையும் அரைச்சிட வேண்டியது தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு இருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இருக்கேன். ஒரு 2 வெந்தயம் எண்ணி 10 தான் எடுத்துட்டு இருப்பேன். ஸோ வெந்தயம் சேர்த்துட்டு இருக்கேன். அடுத்ததா நம்ம சாப் பண்ணி வச்சுட்டு இருக்கிற மாங்காயை சேர்த்துண்டாச்சு. மாங்காய் ஃபுல்லா வெந்து அப்படியே குக் ஆயிடணுங்கிறது கிடையாது. அது லேசா ஒரு ஹாஃப் வதங்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா புளி கரைச்சி விடணும் இதுல. இது பார்த்தீங்கன்னா கர்நாடகால வந்து பிசி உப்பின்காய் அப்படின்னு சொல்லுவா. 2 டைப்ஸ் ஆஃப் பிசி உப்பின்காய் இருக்கு. ஒன்று வந்து இந்த உடுப்பி சைடு, இந்த உடுப்பி பிராமின்ஸ் பண்றது வந்து அது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அது நான் இன்னொரு நாள் நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வறுத்து பண்றது இது ஒரு மாதிரி, அது ஒரு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து ரொம்ப சிம்பிள். அது ஆல்மோஸ்ட் நம்மளோட இந்த வடுமாங்காய் மாதிரி தான் இருக்கும் அந்த பிசி உப்பின்காய். இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் கிரேவியா சூப்பரா இருக்கும். அதனால நான் இதை ஃபர்ஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்க, மாங்காய் வந்து ஹாஃப் வெந்தெடுத்து இப்போ நம்ம கொஞ்சோண்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு சின்ன துண்டு புளி வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து தண்ணியில கரைச்சு இப்போ இதுல விட போறேன். ஒரு ஹாஃப் நெல்லிக்காய் சைஸ் தான், ஹாஃப் கூட இல்லை, ஒரு கால் நெல்லிக்காய் சைஸ் புளி தான் வச்சுட்டு இருக்கேன். அதையும் வந்து இதுல விட போறேன். ஸோ நீங்க வந்து என்ன கேட்கலாம், நீ மாங்காயும் போட்டு புளியும் போடுறதுக்கு பேசாம நம்ம புளிப்பு மாங்காயும் எடுத்துட்டுலாமேன்னு. பட் இல்லை, ஜென்ரலா பிசி உப்பின் காய்னா அது வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவா. ஸோ அதனால நான் அதே ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு வெல்லம், நம்ம எவ்வளோ வெல்லம் எடுத்து வச்சிருந்தோமோ அந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வெல்லம் வேண்டாம்னா நீங்கள் இதை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். பட் ஒரு துளி வெல்லம் போட்டேன்னா இந்த உப்பு காரம் புளிப்பெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வந்துடும். அதனால சும்மா ஒரு சின்ன கட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த புளித்தண்ணி வந்து பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதிக்கட்டும். இதோட கூட இப்போ நான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துற போகிறேன். நல்லா கொஞ்சம் கூடையே சேர்த்துக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இது நீங்கள் எதுக்கு வேணால் தொட்டுன்னு சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசை, மோர் சாதம், தயிர் சாதம், ரசம் எதுக்கு வேணா தொட்டு சாப்பிடலாம். அப்படியே கூட சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம். ஆக்சுவலி மெயினா பார்த்தேன்னா இது அப்படியே சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் இந்த ஊறுகாய் பண்றதே. நல்லா சுட சுட சாதத்துல நெய் குத்தி இதை பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ஸ்வர்க்கமா இருக்கும் அப்படியே. ஸோ பார்த்தேன்னா நம்ம வறுத்து வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அந்த சாமான் எல்லாம் நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா பவுடரா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நீங்க பார்த்தேன்னா தெரியும் பாருங்க, இது வந்து நல்லா ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தேன்னா இது ப்ரௌன் கலர்ல இல்லாம நல்லா ரெட் கலர்ல இருக்கும். ஏன்னா அவள்லாம் அங்க பாட்கி மென்சின்காய், பாட்கி சில்லி சேப்பா. ஸோ நம்ம கிட்ட இங்க பேட்கி கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் நான் நார்மல் சில்லி தான் சேர்த்து பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வாட்டர் விட்டு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சில தான் இருக்கணும். இது இந்த நீங்க இன்கேஸ் உங்களுக்கு ஊறுகாய் மாதிரியே வேணும் அப்படின்னா, இந்த இப்ப நான் தண்ணி விட்டேன் இல்லையா, மிக்சி அலம்பி தண்ணி சேர்த்துட்டு இருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி சேர்க்காம நீங்க வந்து அப்படியே கூட ட்ரையா வச்சுண்டுடலாம். அது கூட நல்லா தான் இருக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. பட் நான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த கிரேவி கன்சிஸ்டன்சில கொண்டு வர போறேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து சுட சுட சாத்துல நெய் குத்தி இதை பிசைஞ்சு சாப்பிட்றது தான் இதோட ஹைலைட்டே. ஸோ இந்த சம்மர்ல அஃப்கோர்ஸ் I know இவ்வளோ காரம்லாம் சாப்பிடக்கூடாது, பட் ஸ்டில் இது காரம் ரொம்பவும் இல்லை. நான் ஆக்சுவலி கரெக்டான காரத்தை தான் சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா நம்ம ஆத்துலயும் பார்த்தேன்னா இப்பெல்லாம் யாரும் வர வர காரமே தொட மாட்டேங்கிறா. அதனால நான் கம்மியான காரம் தான் போட்டிருக்கேன், சரியா இருக்கும் இது. ஸோ சம்மர்ல மாங்காய் காரம் இதெல்லாம் சாப்பிட்டா ஹீட் தான். பட் ஆனால் who will want to miss this இல்லையா? So this is a very nice extremely mouth watering dish இது. கண்டிப்பாக நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இது கிரேவி கன்சிஸ்டன்சியில் வந்த உடனே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும் நம்மளோட பிசி உப்பின்காய், அதாவது hot mango pickle gravy. So கண்டிப்பாக நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குங்கிறத சொல்லுங்க. This is a very very nice innovative dish. So கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் thanks for வாட்சிங்.